Hi friends, welcome back to my channel. ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை யூஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பூரி வேணும்னாலும் மடமடன்னு செஞ்சு அடிக்கலாம். கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்தில் 100 பூரி கூட செஞ்சிடலாம். இது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில கிச்சன் டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வடிக்கிற சாப்பாடு லைட்டாக குழஞ்சி போயிட்டாலோ இல்லைனா லைட்டாக வந்து தண்ணி விட்டா மாதிரி ஆயிட்டாலோ இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிரெட் பீஸை இந்த மாதிரி போட்டுட்டு லைட்டாக வந்து அழுத்தி விட்டுருங்க. அழுத்திட்டு மூடி போட்டுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை எல்லாத்தையுமே அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து இந்த பிரெட் பீஸை இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டுட்டு அகைன் மூடி போட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஈரத்தன்மைகள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த ப்ரெட்டை வந்து தூக்கி போட்டுறாமல் இதை சாப்பிட்றதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால சாப்பாட்டில் இருக்கிற ஈரத்தன்மை சுத்தமாக போயிடும். கஞ்சி சிக்கின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெற வெறையாக ஆன மாதிரி ஆகிடும். ஸோ கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு பெருசாக குழஞ்ச மாதிரி இருக்காது, ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக வந்து எல்லோயிஷ் ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிளிங் ரேப் கவர் யூஸ் பண்ணி நல்லா வந்து டைட்டாக wrap பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 20 டேஸ் ஆனாலுமே கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். காலிஃப்ளவர் யூஸ் பண்ணி ஏதாவது ரெசிபிலாம் செய்ய போகிறீங்கன்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரில் கண்டிப்பாக வந்து குட்டி குட்டியாக புழுக்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால அது நல்லா வந்து கிளியர் ஆகிடும். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த பச்சை வாசனை சுத்தமாக இருக்காது. அதே போல் ரொம்ப க்ரன்ச்சியாக இல்லாமல் கொஞ்சம் குக் பண்ணிவிட்டு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாயில் பண்ண இந்த வாட்டரை வந்து நம்ம இன்னொரு விஷயத்துக்காக யூஸ் பண்ண போகிறோம். சிங்க்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வாட்டரை வந்து அப்படியே ஃபோர்ஸாக வந்து நல்லா ஊற்றி விட்டுக்கோங்க. சிங்க்கை க்ளீன் பண்ணுறதுக்கு பேக்கிங் சோடா, சால்ட், மஞ்சத்தூள் இந்த மாதிரிலாம் நம்ம சேர்ப்போம் இல்லையா? ஸோ ஆல்ரெடி வந்து இந்த தண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பும் சேர்ந்து தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இந்த வாட்டரை வந்து நல்லா ஃபோர்ஸாக ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா டேப் வாட்டரை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிங்க்கில் வந்து சுத்தமாக அடைப்புகள் இருக்காமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நம்ம தனியாக ஹாட் வாட்டரோ இல்லைனா மஞ்சத்தூள் உப்பெல்லாம் நம்ம வந்து செலவு பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ ஒரே டைமில் ரெண்டு வேளையும் நம்ம முடிச்சா மாதிரி இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரில் இப்போ தேவையான அளவுக்கு மசாலா எல்லாமே நான் சேர்த்துட்டேன். 65 தான் நான் பண்ண போகிறேன். ஸோ 65ஓ இல்லைனா வந்து பக்கோடாவோ ஏதாவது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி 65க்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே நான் சேர்த்துட்டேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து லெமனும் சேர்த்துக்கலாம். பக்கோடா, பஜ்ஜி இல்லைனா வந்து 65 இந்த மாதிரிலாம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துப்போம் இல்லையா? அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சமாக இட்லி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இட்லி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற விட்டுடலாம். இது காலிஃப்ளவரில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆல்ரெடி பூரி பொரிச்ச அதே எண்ணெயில் இப்போ நான் காலிஃப்ளவர் 65 நான் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ இது போட்டுடலாம். இந்த மாதிரி இட்லி மாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு போடுறதுனால தவாலையோ இல்லை நீங்கள் செய்கிற அந்த பேன்லேயோ கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இட்லி மாவு சேர்த்து செய்யறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மசாலா எல்லாமே நல்லா கோட் ஆகும். இந்த மாதிரி சேர்க்கறதுனால மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் உதிராமல் நல்லா ஒட்டி பிடிக்கும். நல்லா செவந்து வந்ததும் ஆயிலேருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மசாலா வந்து நல்லா உப்பி வந்திருக்கு. அதே சமயத்தில் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு. ரெஸ்டாரண்ட் தாபாலெலாம் நம்ம சாப்பிடும் போது நமக்கு எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியவே தெரியாது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வந்து 65 இல்லைனா வந்து பக்கோடா, பஜ்ஜி இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னா மசாலா வந்து பாதிக்கு பாதி எண்ணெயில் அப்படியே உதிர்ந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக அந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பூரிக்கு மாவு பிசைஞ்சிருக்கேன். நல்லா வந்து டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து மிக்ஸி ஜாரில் தான் பிசைஞ்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து மிக்ஸி ஜாரில் எப்படி மாவு பிசையலாம் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கை வலிக்காமல் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பூரி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்காக பிளேட்டில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு வந்து சின்ன உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பூரி செய்யறதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி தான் எடுத்துருக்கிறேன். கைப்பிடி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல. லைட்டாக வந்து மூடியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும். பூரிக்கு நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். பூரியை போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், ரொம்ப ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாமல் இந்த மாதிரி மீடியம் ஷேப்பில் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை இன்னொரு மெத்தட்லையும் தேய்ச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி கவர் இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி கவராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. பூரிக்கு எந்த அளவுக்கு ஷேப் தேவையோ அந்த அளவுக்கு குட்டியாக வந்து மாவு உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு கொஞ்சமாக லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவரை மூடிட்டு இப்போ டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். எடுக்கிற கவர் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கவர் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக நம்ம ஆயில் வேறு அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும் போது ரொம்ப ஈஸியாக வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் கூட பூரியை போட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி டக்கு டக்குன்னு நிறைய செஞ்சு அடுக்கிடலாம். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க இல்லைனா வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நிறைய பூரி செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கவரை மூடாமல் டேரெக்டாக இந்த மூடியை வச்சு கூட தேய்க்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை செய்யறதுக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சலிப்பே இல்லாமல் எவ்வளோ பூரி வேணும்னாலும் செஞ்சிடலாம். இப்போ சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கட்டையை வச்சு தேய்க்கும் போது சில பேருக்கு ரவுண்டு ஷேப்பில் தேய்க்க வராது. அதே மாதிரி பூரியை ரொம்ப தேய்ச்சிட்டாலும் சரியாக உப்பி வராது.
ஸோ இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது கரெக்டாக ரவுண்டு ஷேப்பில் வரும். மீடியம் ஷேப்பில் கரெக்டாக தேய்ச்சி எடுத்துடலாம். ஸோ ப்ரெஸ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். சட்டு சட்டுன்னு நம்மளுடைய வேலையும் முடிஞ்சிடும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பூரியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு லிட்டர் கணக்கில் எண்ணெயை சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. கொஞ்சமாக ஆயில் இருந்தாலே போதும், எல்லா பூரியையும் நீங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். எப்பயுமே சில்வர் கடாயில் ஆயிலெலாம் சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி செய்யறதுனால சுற்றி சீக்கிரமாக வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும். அதே போல் பூரியை பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்க்கறதுனால எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், கசடு தங்காமல் நிறம் மாறாமல் இருக்கும். நிறைய ஆயில் ஊற்றி பூரியை பொரிச்சாதான் பூரி நல்லா உப்பி வரும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன்றதை பார்த்தாலே தெரியும். கொஞ்சமாக ஆயில் இருந்தாலே போதும். நீங்கள் கரெக்டான பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு கரெக்டான ஷேப்புக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் ஆயில் இருந்தாலே போதும், பூரியும் நல்லா உப்பி வரும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் தான் ஆயில் சேர்த்துருக்குறோம். இந்த ஆயில் வந்து எல்லா பூரியும் பொரிச்சு எடுத்தால் கூட கொஞ்சம் கூட கம்மியாகாது. ஏன்னா நம்ம இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இந்த மாதிரி உப்பை சேர்த்துட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ கொஞ்சமாக ஆயில் சேர்த்தா கூட அதை அப்படியே நம்ம மிச்சப்படுத்தலாம். எவ்வளோ பூரி வேணும்னாலும் இங்கே பொரிச்சு எடுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பூரியை போட்டு எடுங்க. போட்டதுமே உடனே திருப்பிடாமல் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயிலை வந்து மேலே தெளித்து தெளித்து விட்டாலே போதும், நல்லா வந்து உப்பி வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். பூரி செய்யறதுக்காகவே டிப்ஸ்லாம் நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ரோட்டி மேக்கர் இல்லைன்னா கவலையை விடுங்க. ரோட்டி மேக்கர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி நமக்கு செஞ்சு கொடுக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக நிறைய செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூரியை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே போல் சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாத்தையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.